வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மிக பிரபலமான பன்னாட்டு நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் வாகனங்களுடைய உதிரி பாகங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 200 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு முழுமையாக வந்துடையும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை already automobile sector, manufacturing, electronics நிறுவனம் இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கம்பெனி லொக்கேஷன், அதாவது உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுங்குவார்சத்திரத்தில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 28 வயசுக்குள்ளவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் 15,500 வரைக்கும் உங்களுடைய சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து அந்த நியர்பை சரௌண்டிங் ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுடைய TC, marksheet, Aadhaar card, resume, bank passbook, photo இது எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலையை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனே வேணும்னா நம்ம Praba A to Z jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.